நெய்வேலியில் நட்ட பயிரை அழித்து விட்டுத்தான் நான் கிணறு அமைப்பேன் என்னைக்கு நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் நிறுவனம் அறிவித்தது. எதிர்த்து குரல் கொடுத்து போராடினார். அந்த போராட்டம் அநேகமாக நம் வாழ்நாள் நடந்துவிட்ட ஒரு வீர சரிந்த போராட்டம், நெய்வேலியை மீட்டெடுப்பதற்கான போராட்டம். எனவே ஒவ்வொரு களத்திலும் ஐயா அவர்களுடைய வழியை பின்பற்றி, கொள்கையை பின்பற்றி அடிபிறலாமல் எங்கள் பகுதியில் சொல்வார்கள், அப்பனுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்திருக்கிறது என்று. அது அன்புமணிதான் என்பதை பறைசாற்றுகிற வகையில் அவர் பிறந்த நாளில் சபதமேற்று இந்த தமிழகத்தை காப்பதற்கு, இந்த மக்களை காப்பதற்கு உரிமைகளை மீட்டெடுத்தால் தான் வெற்றி பெற முடியும் என்கிற வரலாற்று பாதையை இன்றைக்கு வழிவகுத்து நெய்வேலியில் நட்ட பயிரை அழித்து விட்டுத்தான் நான் கிணறு அமைப்பேன் என்னைக்கு நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் நிறுவனம் அறிவித்தது. எதிர்த்து குரல் கொடுத்து போராடினார். அந்த போராட்டம் அநேகமாக நம் வாழ்நாள் நடந்துவிட்ட ஒரு வீர சரிந்த போராட்டம், நெய்வேலியை மீட்டெடுப்பதற்கான போராட்டம். எனவே ஒவ்வொரு களத்திலும் ஐயா அவர்களுடைய வழியை பின்பற்றி, கொள்கையை பின்பற்றி அடிபிறலாமல் எங்கள் பகுதியில் சொல்வார்கள், அப்பனுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்திருக்கிறது என்று. அது அன்புமணிதான் என்பதை பறைசாற்றுகிற வகையில் அவர் பிறந்த நாளில் சபதமேற்று இந்த தமிழகத்தை காப்பதற்கு, இந்த மக்களை காப்பதற்கு உரிமைகளை மீட்டெடுத்தால் தான் வெற்றி பெற முடியும் என்கிற வரலாற்று பாதையை இன்றைக்கு வழிவகுத்து.